ரவுடி இருக்குப்பா, இருக்குப்பா, ரவுடி சுமை இல்ல.
ஆ, நீங்க அவங்க என்னமோ கேமரா எடுக்கிறாங்க. அவரு பேப்பர் இவங்க அவங்க என்னமோ கேமரா எடுக்கிறாங்க.
இருக்கட்டும், இருக்கட்டும், இருந்தா இப்ப உயிர் போடுமா? உயிரை உயிர் போடுமா நமக்கு?
நம்மளுக்கே தலைவலிங்க.
ஏய், இது மாதிரி இது மாதிரி உயிர் போனா எனக்கு கவலை கிடையாது.
என்னை தூக்கி விட்டா, என்னை வளர்த்து விட்ட ஒரு மக்கள் தான் எனக்கு வேணும்ட்டு அந்த இருநூத்தி ஐம்பது கோடியை எப்படி தானா இப்படி பிளைன்ஸ் வரல, அந்த மாதிரி உஃப்னு ஊதி தட்டே வராரு.
இப்ப இங்க இருந்து திட்டக்குடி போறோம், இலவசமா போறோம், பத்து ரூபா மீதி. அவரே வந்தாலும் நல்லா தான் இருக்கும். ம், மீண்டும் அவர் வந்தா நல்லா இருக்கும். இது எங்களே மாட்டை கொண்டு விட போறேன்.
இது வந்து துபாயா இல்ல சவுதி அரேபியா இல்ல எப்படின்ற இந்தியா வந்து ஒரு மக்களாட்சியோட இது, அது கூட தெரியாம எப்படி பேசுறாங்கன்னு இந்தியாக்குள்ள பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல.
அவரும் வந்து நிறைய போர்க்களத்தெல்லாம் பார்க்கணும். எடுத்த உடனே வந்து நம்ம அந்த சீட்ல போய் உட்காந்தோம்னா அது வந்து யார் எனக்கு இல்ல யாருக்குமே அது வந்து ஏற்புடையதல்ல. அதிகார பகிர்வுன்றது வந்து ரொம்ப முக்கியம்.
ஒரு படத்திற்கு வந்து இருநூறு கோடி வாங்குறாரு. ஏழை எளிய மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காரு?
நாங்க மெதுவா உறுதிப்படுத்துவோம், ஸ்ட்ராங்கா. நல்லா போய் போயிட்டு பிச்சுக்கிட்டு விடுந்துருவாங்க எங்ககிட்ட.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
ambethkar புத்தக வெளியீட்டு விழாவில் வந்துட்டு தவெக தலைவர் vijay இது மக்கள் ஆட்சி இல்ல, மக்களுக்கு விரோதமான ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அது வந்து என்ன எப்படி பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து துபாயா இல்ல சவுதி அரேபியா இல்ல எப்படின்ற இந்தியா வந்து ஒரு மக்களாட்சியோட இது, அது கூட தெரியாம எப்படி பேசுறாங்கன்னு இந்தியாக்குள்ள பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து மக்களாட்சி, மக்கள் தேர்வு, மக்கள் எடுத்து ஓட்டு போட்டு ஒருத்தர் உறுப்பினர் ஆக்குறாங்க. இது கூட தெரியாம ஒரு நாலேஜ் இல்லாம அரசியல் வரவங்க புதுசா அரசியல் வருவாங்க, இது கூட நாலேஜ் இல்லாம பேசுறாங்கன்னா அது எப்படி ஜனநாயகத்துல இது ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க? அது இது வந்து மக்களாட்சி, மக்களால் தான் தேர்ந்தெடுத்து ஒரு உறுப்பினரை தேர்வு செய்யறாங்க. இது வந்து மக்களாட்சி தான். அது வந்து யாரும் மன்னர் ஆட்சின்னு இது யாரும் சொல்ல முடியாது. இது வந்து மக்களாட்சி மட்டும்தான், அது மக்களால மட்டும்தான் ஓட்டு எடுத்து தேர்வு பண்றாங்க. அதனால மக்களாட்சி சிறப்பாக இருக்கு. udhayanithi அண்ணா ஸ்டாலின் எவ்வளவு பெஸ்ட், அது ஸ்டாலின் அண்ணா ரொம்ப பெஸ்ட்.
ஆட்சி மக்கள் ஆட்சி தான் சார், மன்னர் ஆட்சி கிடையாது.
vijay அப்படி சொன்னாரு.
அது என்னமோ அவரோட கருத்து.
அது அவரு சினிமாவை சொல்ற மாதிரி சொல்றாருங்க. அது நடப்புக்கு ஒத்து வராதுங்க. அது ஒரு டிராமா.
இப்ப பொறுத்தவரை மக்கள் ஆட்சி கிடையாதுண்ணா, மன்னர் ஆட்சி தானே. அவங்க சொல்றதா மக்கள் கேட்டிருக்காங்க. மக்கள் இஷ்டம் எதுவும் நடக்கல. மக்களுக்கு என்ன செய்யறாங்க நீங்களே சொல்லுங்களேன்.
மன்னர் ஆட்சி எப்படிங்க வரும்? மக்கள் ஆட்சி தாங்களே. மக்கள் ஆட்சி தான். மக்கள் மக்கள் தீர்ப்பே மகேந்திர தீர்ப்பு. மக்கள் தாங்களா போட்டு தாங்களே உயர உக்காடுறாங்க. அதை விட இப்ப இருக்கக்கூடிய நிலைமைகள் வந்து கூட்டணியில பிளவுகள் இருக்கா? நெக்கு இருந்தா தானே. அகில இந்திய அதிமுக வந்து பிளவுகள் ஏற்பட்டு போச்சு. அந்த அம்மாவோட அந்த ஆட்சிக்கு மகிழ்ச்சி குறைஞ்சு போச்சு. அது உண்மையான கருத்து.
மன்னராட்சி மாதிரி தான் நடக்குது.
மன்னராட்சி தானே இது? மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தானே இது?
மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியா இருந்தாலும் அவங்க வாக்குறுதி கொடுத்தது ஒன்னா இருக்கு, இப்ப செய்யறது ஒன்னா இருக்கு.
இப்ப மன்னராட்சினா அதாவது அவங்க அப்பா வந்து அவங்க பையனுக்கு வந்து முடிசூடி ஒன்னும் கிரீடத்தை தலையில வச்சுட்டு போகல, மக்களா பார்த்து அந்த எலெக்ஷன்ல என்ன சின்னமோ அதை அழுத்தி இது பண்ணி மக்களா தேர்ந்தெடுத்தது தானே. அது எப்படி மன்னராட்சி ஆகும்? அப்பா வந்து தான் பிள்ளைக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சா அதை மன்னராட்சின்னு சொல்லலாம். மக்களா தேர்ந்தெடுத்து இது பண்ணதை எப்படி மன்னராட்சி சொல்ல முடியும்?
அதே மேடையில
தமிழ்நாட்டில் நடைபெறுகிற ஆட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிதான். இது மன்னராட்சி சொல்லுகிறார் தவெக தலைவர் vijay. அவர்கள் அரசியல் என்ன என்று தெரியவில்லை.
அவர் வந்து இன்றைக்கு வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் வந்து மக்களுக்காக இல்ல ஏழை ஒரு கல்வி பள்ளி மாணவர்களுக்காக என்ன பண்றாரு vijay? இதுவரை எதுவுமே பண்ணது கிடையாது. ஒரு படத்திற்கு வந்து இருநூறு கோடி வாங்குறாரு. ஏழை எளிய மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காரு? இன்னைக்கு நான் அரசியல்ல நிக்கிறேன், நான் முதலமைச்சரா ஆவேன், உங்களுக்கு என்ன அவருக்கு என்ன தகுதி இருக்கு? எத்தனையோ ஏழை எளிய மக்கள் எத்தனையோ சமூகத்துல இருக்கு. அந்த மக்களுக்காக இவர் என்ன பண்றாரு? இவர் என்ன செஞ்சிருக்காரு? திராவிட முன்னேற்ற கழகத்துல மு க ஸ்டாலின் என்னென்ன சாதனையை படிச்சிட்டு இருக்காரு எல்லா மக்களுக்கும் தெரியும்.
மக்களாட்சியா மன்னர் ஆட்சியா என்பதை விட இருபத்தாறுல வந்து தளபதி ஆட்சி தான் மலரணும். அது வந்தாதான் நல்லா இருக்கும். இதுக்கு நீ கேட்டதுக்கும் நான் சொல்றேன், பயமே இல்லாத தைரியமாவும் சொல்றேன், அது மன்னர் ஆட்சி மாதிரி தான் இருக்கு. அதுல என்ன டவுட்டு? இப்ப சிஎம் புள்ள முதலமைச்சர், அடுத்தது அவங்க புள்ள முதலமைச்சர். அப்ப ஐம்பது வருஷமா கழகத்துல உழைச்சாங்களே அவங்க யாரு?
மக்களாட்சி தான் இது, மன்னராட்சி கிடையாது. இது வரைக்கும் மக்களாட்சி தான் நடந்துட்டு இருக்கு, மன்னராட்சி இது வரைக்கும் வரல. இது வந்து
மக்களுக்கு எந்த நீதியும் கிடைக்கலன்னு சொல்றாரு. இப்ப வேங்க வயல்ல நடந்ததை பத்தி தான் பேசுறாரு.
ஏன் அது வந்து thirumavalavan தானே பேசுறாரு, வேற யார் பேசுறா? தாரக தலைவர் பேசுறா, பேசு.
திமுக அரசு கண்டுக்கல, அங்க எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலன்னு சொல்றாரு.
திமுக ஆட்சி எடு- எடுக்கலாம்னு கோரிக்கை வச்சிருக்காரு, நடத்துறாங்க. பின்னாடி ஒரு பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க.
இந்த பிறப்பால எந்த முதலமைச்சரும் தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு. அதை பத்தி
அது மக்கள் பார்த்து முடிவு பண்றது, நம்ம பார்த்து முடிவு பண்றது கிடையாது. நான் வேற ஒரு யார் தனிப்பட்ட நபர் பண்றது கிடையாது. மக்கள் யார் தேர்ந்தெடுக்கிறாங்களோ மக்கள் முடிவு எடுக்கிறது தான்.
இந்த சம்பிரதாயத்துக்கு நாங்க வந்து களத்துல நின்று போட்டோ எடுக்கிற அரசியல் இல்லைன்னு பேசுறாரு. ஆனா இவரே வந்துட்டு தன்னோட கெஸ்ட் ஹவுஸுக்கு கூப்பிட்டு தான் எல்லாத்துக்கும் நிவாரணப் பொருள் கொடுக்குறாரு.
அவர் கொடுக்குறாருன்னா அவர் அவங்களுடைய ரசிகர்களுக்கு கூப்பிட்டு கொடுக்குறாரு, பொதுமக்களுக்கு யாரு கொடுக்குறாரு? என்ன செஞ்சிருக்காரு அவரு? நாலு ப- இந்த ப- ஒரு மேடை தொடுறாரு, நாலு நாலு பசங்களுக்கு ஸ்கூல்ல போயிட்டு புக்கு நோட்டு கொடுத்தா போதுமா? அவர் என்ன செஞ்சிருக்காரு இது வரைக்கும்? எதுவுமே செய்யலையே. நீங்க திமுக ஆட்சி நல்லா செஞ்சுட்டு தானே வருது, எந்த குறையும் இல்லையே.
ஆனாலும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு திமுக.
அது குற்றச்சாட்டு வைக்கிறவங்க அவங்க அவங்க கட்சிக்கு அவங்க அவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்?
ஏடிஎம்கே வந்தா நல்லா இருக்கும் சொல்றேன். dmk வரக்கூடாதுன்னு நினைக்கிறது அராஜகங்கள் அதிகமாகிடுச்சு, ரவுடிகள் ரவுடி கோஷ்டி வச்சு மது வச்சு எல்லாமே இருக்குது. தமிழ்நாட்டுல இன்னைக்கு இல்லாதது கிடையாது. இதோட ரவுடி இருட்டுவா இருட்டுவா ரவுடிசுமே இல்ல.
ஏன் நீங்க அவங்க என்னமோ அந்த கேமரா எடுக்கிறாங்க,
அன்னைக்கு அடிச்சு கொண்டவங்க ஜெயலலிதா.
இப்பதான் வரீங்களா?
இன்னைக்கு ஏய், இரு இரு இரு.
ஏங்க அவங்க என்னமோ அவரு அந்த கேமரா
இன்னைக்கு தமிழ் த- தமிழ்நாட்டின் தலைநகரம் எப்படி இருக்குது?
சிறப்பா சிறப்பா.
தமிழ்நாட்டின் ஏய், நான் இங்கதான் இருக்கிறேன். நான் த- த- இங்க போய் போய் பேசுறேன்.
ஏங்க அவரு பேப்பரை இவங்க.
இருட்டோ இருட்டு போய் உயிர் போடுமா?
அவங்க என்ன கேமரா எடுக்கிறாங்க, நம்மளுக்கே மழை வருது.
உயிரை உயிர் போயிடுமா நமக்கு? இது மாதிரி இது மாதிரி உயிர் போறா எனக்கு கவலை கிடையாது. எல்லாமே இருக்குது.
உசுறு போறவங்க என்ன பண்றது
அதான் சொன்னேன், தமிழ்நாட்டு தலைவரத்தை மாத்துறதுக்கு இந்த மாதிரி எவன் வரான்னு தெரியல. அது ஏன்னா இப்ப இப்ப இருக்கிற சூழ்நிலை ரவுடிசம் அதிகமாயிடுச்சு.
ஏன் வாங்கூட்ட
மது, மங்கை, கொலை, கொள்ளை எல்லாமே.
இப்ப புதுசா vijay வந்து இப்ப
ஆஹ் அதெல்லாம் சொல்ல முடியாது. அது அது அந்த மாதிரி வந்தது யாருன்னா தமிழ்நாட்டுல தலைவர் ஒருத்தர் தான், எம்ஜிஆர் மட்டும்தான். எவன் வந்தாலும் தமிழ்நாட்டுல இந்த மாதிரி இழுபறியா தான் வரும். ஒருத்தரா தனியா ஆட்சி அமைக்க முடியாது.
ஓபிஎஸ் இபிஎஸ்
இல்ல இல்ல சொல்லுமா.
அதெல்லாம் சொல்ல முடியாது. சொல்ல ஒரே அந்த நேரம் பார்த்து கூட்டணி ஒன்னாயிட்டோம்னா ஒன்னா இருந்தா தான்.
ஒன்னா ஒன்னா இருந்தா நல்லா இருக்குமா இல்ல தனித்தனி ஒன்னா இருந்தா தான் நல்லா இருக்கும்?
இல்ல, நீ திருடன் ஒத்துக்கிறியா? நீ திருடன் ஒத்துக்கிறியா?
எதுக்கு? ஏன் என்னதுக்கு?
அதான் அவர் அதை ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
திறந்த பொண்ணு, திறந்த பொண்ணு ஏப்பா
எடப்பாடி பழனிசாமி அவர் மலையை குறைஞ்சு அவர் காட்டுக்கு ரோடு போட்டுக்கலையா? அவர் மட்டும் என்ன திருடாம இருக்காராமா?
போன திரும்ப போச்சு சாப்பிடுறாங்க.
அவர் வருஷம் முன்னூத்தி அறுபது ஏழு வேலைக்காவது ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. நான் ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு இல்லையா? இப்ப இங்க இருந்து திட்டக்குடி போறோம், இலவசமா போறோம், பத்து ரூபா மீதி. அவரே வந்தாலும் நல்லா தான் இருக்கும். எவ்வளவு லோன் எவ்வளவு தள்ளுபடி பண்ணாரு அவரு? நகை கடை நான் கூட ஐம்பதாயிரம் தள்ளுபடி ஆச்சு. அவர் தள்ளுபடி பண்ணாரு, டிவி கொடுத்தாரு, அவரு நல்லது செஞ்சாருல்ல. எல்லாரும் தான் நல்லது செய்யறாங்க. மீண்டும் அவர் வந்தா நல்லா இருக்கும். இது எங்கேயோ மாட்டை கொண்டு விட போறேன்.
தலைவன் வந்து இருநூத்தி ஐம்பது கோடி வாங்குற ஆளு. அவர் வந்து அந்த துறையே வேணான்ட்டு என்னை தூக்கி விட்டவங்களுக்காக நான் வரேன், பணத்தை மட்டும் சம்பாரிச்சு நான் என்ன பண்ண போறேன், என்னை தூக்கி விட்ட மக்களும் நல்லா இருக்கணும், அவங்களுக்காக நான் செய்யறேன் அப்படின்ட்டு வராங்க. சோ இதை வரவேற்கணும்னு தான் தோணுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு tvk தான் வரும்னு சொல்றீங்களா?
அது டவுட்டே இல்லை ப்ரோ, tvk தான் வரும். அதுக்கு எனக்கே இந்த டவுட் வந்து கொஞ்சம் ஆழமா இருந்துச்சு. நம்ம சின்ன வயசுல இருந்து ரசிகரா இருக்கோம், இருபத்தாறுல வரோம்னா நம்ம ஆட்சி அமைப்போம் எதிர்கட்சியா இருப்போம் அப்படின்னு. அந்த மாநாட்டுக்கு போற வரையும் எதிர்கட்சி ஆடுவோம் இருந்தது. அந்த மாநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம தான் இனிமேல் ஆட்சி அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இருபத்தாறு மட்டும் இல்ல, நீ வருங்காலம் எல்லாம் தளபதிக்கான காலம், மக்களுக்கான காலம். தளபதின்னு சொல்றத விட தளபதி யாருன்னா மக்கள். ஏன்னா ஒருத்தவங்க வந்து இருநூத்தி ஐம்பது கோடி எனக்கு வேணாம், என்னை தூக்கி விட்டா என்னை வளர்த்து விட்ட ஒரு மக்கள் தான் எனக்கு வேணும்ட்டு அந்த இருநூத்தி ஐம்பது கோடியை எப்படி இதுனா இப்படி பிளைன்ஸ் வரல அந்த மாதிரி உப்புன்னு ஊதி தட்டே வராரு. அந்த இருநூத்தி ஐம்பது கோடி அப்படின்ட்டு நான் மக்களுக்காக நீங்க வாங்க, எனக்கு நான் வரேன் உங்களுக்கு அப்படின்ட்டு வராரு.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு dmk தான், வேற யாரும் கிடையாது. எந்த புது கட்சி வந்தாலும் சரி, இன்னைக்கு வந்த கட்சி அதெல்லாம் முன்னாடி வந்த கட்சி எல்லாம் எப்பயோ போயிட்டுது, காணா போயிட்டுது. இப்ப வர கட்சி எல்லாம் எங்க போகணும்னே தெரியாம இருக்கும். பேச்சு வேணா பேசிக்கிட்டு இருக்கலாம், வந்து நாங்க புதுசா இது பண்றோம் அது பண்றோம்னு வந்து ஒரு வெள்ள நிவாரணக்கு எதுவுமே எங்கேயுமே வந்து பாக்கல. இதை வச்சு என்ன பேச்சு மட்டும் பேசினா போதுமா? மீடியாக்குள்ள பேசினா போதுமா? வேற எதுவும் கிடையாது. சும்மா வெத்தி அறிக்கைகள், ஒரு வெத்தி இது நான் நாலு வீடியோ மீடியா முன்னாடி போஸ்ட் கொடுக்கறது தான், வேற எதுவும் கிடையாது. ஹீரோ வேற ஒன்றும் இல்லை. சினிமா ஆக்டிவ் பண்ண மாதிரி ஆக்டிவ் பண்ணிக்க முடியும் இங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. இது வந்து நல்லா எடுப்படும், வந்து மக்கள் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இது நல்லா இந்த ஆட்சி சிறப்பாக தான் போயிட்டு இருக்கு. எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது ஒரு மக்களாட்சி, மக்களால சேர்ந்து ஆட்சி, நல்லா சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. இதனால எந்த பாதிப்பும் கிடையாது.
எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும் சார். அவர் முன்ன வந்து நாலு வருஷம் இந்த நாட்டை ஆண்டாரு. நிர்வாக திறமை அவர்கிட்ட இருக்கு, மற்றவங்ககிட்ட கிடையாது. நல்லா நாட்டை ஆண்டார் நாலு வருஷம் சிறப்பா சூப்பரா.
அதே மாதிரி இது அதுக்கு பிற்பாடு யாரு வந்தாலும் அந்த மாதிரி நிர்வாக திறமையான நாட்டை ஆள முடியாது.
இப்ப ஆளுங்கட்சி சிறப்பா ஆளலன்னு சொல்ல வரீங்களா?
ஆஹ் இதெல்லாம் டம்மி பீஸ், ஒன்னும் ஆள். இருபத்தி ஆறு வரும். நாங்களாம் கூட்டணி, பலமான கூட்டணி வைக்கிறதா இருக்கும்.
இது வரைக்கும் கூட்டணியை நீங்க உறுதிப்படுத்தீங்க?
நாங்க மெதுவா உறுதிப்படுத்துவோம், ஸ்ட்ராங்கா. எல்லாம் போய் போயிட்டு பிச்சுக்கிட்டு விடுந்துருவாங்க எங்ககிட்ட. எல்லா கட்சியிட்டும் போய் பேசுவாங்க, பிடிக்கலன்னா பிச்சுக்கிட்டு திரும்பி அண்ணா திமுக போடும் அப்படின்னு வந்துருவாங்க.
இதை விட புதுசா ஒரு திட்டங்கள் ஏற்பாடு நடக்குமா? இதை விட திட்டமான புது ஆட்சி வந்து இதை விட என்ன செய்ய போகுது? இதுதான் சொன்னதுதான் செய்யும் போது செய்ய போறது புதுசா எதுவும் கிடையாது. செஞ்சதுதான் எந்த ஆட்சி வந்தாலும் செய்யும். ஆனா திமுக இப்ப சிறப்பா இருக்கு.
மறுபடியும் ரெண்டாயிரத்தி
கூட்டணியில பிளவுகள் ஏற்பட்டாலும் திமுக வர்றது உறுதி.
தவெக அதாவது vijay வந்திருக்காப்புல அரசியலுக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பெருசா எதுவும் வந்து மக்கள் போராட்டமோ இல்ல போர்க்களமோ எதுவும் கண்டதில்லை. இருந்தாலும் அவர் வந்து அரசியல் இப்பதான் முத முதற்படியா எடுத்து வச்சிருக்காரு. அவரும் வந்து நிறைய போர்க்களத்தெல்லாம் பார்க்கணும். எடுத்த உடனே வந்து நம்ம அந்த சீட்ல போய் உட்காந்தோம்னா அது வந்து யார் எனக்கு இல்ல யாருக்குமே அது வந்து ஏற்புடையதல்ல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப அந்த சீட்டுக்கு தகுதியானோம்னா நம்ம எல்லா பிரச்சனையும் பேசணும். ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் எல்லா பிரச்சனையும் ஃபர்ஸ்ட் பேசணும். நல்லது என்னாலையும் செய்ய முடியும், என்னால நாலு பேருக்கு நல்லா செய்ய முடியும். ஏன்னா என்ன இருக்கிற வச்சு நாலு பேருக்கு நான் நல்லா செய்வேன். அவர்கிட்ட என்னை விட அவர்கிட்ட அதிகமா இருக்கு. அதனால அவரு நல்லது பண்ணியிருப்பாரு, பண்ணிட்டு இருக்காரு, ஓகே. பட் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஆட்சி மாற்றம்ன்றதை விட ஆட்சியில இருக்கிறவங்க கூட அடுத்த வர அடுத்து சப்போஸ் அவங்க வந்தா கூட அதிகார பகிர்வுன்றது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப ஒருத்தவங்களே அந்த சீட்ல உட்காந்துருக்கும் போது அவரு என்ன சொல்றாரோ அந்த அதனோட தாட்ல தான் இருப்பாரு. இதே பகிர்வு பகிர்ந்து கொடுக்கும் போது அவங்க கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள் அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஸோ அதனால பகிர்வு கொடுத்தோம்னா அது அவங்க அவங்களையும் செய்ய விட்டு பார்த்தோம்னா அவங்க இதுக்கு மேல என்ன சிந்திக்கிறாங்க, மக்களுக்காக என்ன சிந்திக்கிறாங்கன்றது நமக்கு கண்டிப்பா தெரியும். ஸோ அதனால அகிர அதிகார பகிர்வுன்றது வந்து என்னோட கருத்தாவும் இருக்கு.
புதுசா யாருக்காவது வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
புதுசானா யாரை சொல்ல வரீங்க?
வந்திருக்காரு தளபதி வந்திருக்காரு, அவருக்கு வேணா வாய்ப்பு கொடுக்கலாம்.
அண்ணாமலை வந்தா நல்லா இருக்கும்ல. அண்ணாமலை வந்து ஒரு திறமைசாலி, அவர் வந்தா மக்களுக்கு நல்லது செய்யணும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால அண்ணாமலை வரணும்.
இப்ப இப்ப இருக்க அரசு மக்களுக்கு எவ்வளவு நல்லது செய்யலன்னு சொல்ல வரீங்களா?
என்னை பொறுத்தவரையும் அப்படி ஒண்ணும் தெரியல, சிரிப்பு தான் வருது அவங்க செய்யற கொள்கையெல்லாம் பார்த்தா. அண்ணாமலை தான் அடுத்தது.
திரு vijay அவர்கள் வந்தா ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற மாதிரி தோணுது. புதிய புதுசா ஏதாவது வரணும், புதுசா யாராவது வரணும்.
என்ன புதுசா நீங்க எதிர்பார்க்கறீங்க tamilnadu அரசியல்ல?
எவ்வளவு கஷ்டங்கள் இந்த பாருங்க, இப்ப புயலினால எவ்வளவு பாதிப்பு அடைஞ்சாங்க மக்கள். அதுக்கு யாருமே எந்த ஒரு எஃபோர்ட் எடுக்காம அடுத்த கான்செப்டுக்கு போயிடுறாங்க.
vijay என்ன ஆக்ஷன் எடுத்தாரு?
vijay ஆக்ஷனே எடுக்கலையே, vijay அந்த பக்கமே வரலையே.
ஆளும் கட்சி திமுக வந்தாதான் சிறப்பா இருக்கும். ஏன்னா இப்ப சிறப்பா ஆண்டுகிட்டு இருக்காங்க. இன்னமும் வந்தா அவங்க தான் ஆளணும், அவங்க தான் நல்லா சிறப்பா ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு தேவையானது எல்லாம் ஃபுல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால கண்டினியூவா இந்த ஆட்சி தான் ஆளணுங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
அது வந்து திமுக தான். ஏன்னா திமுக வந்து இன்னைக்கு மக்களுக்கு நிறைய சேவை, நான் திட்டம், மகளிர் மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து, மற்ற மக்களுக்கு நிறைய சேவை நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல எந்த குறையும் கிடையாது. இது மற்ற ஆட்சி யாராவது மாறி வந்தாலும் அதை செய்ய மாட்டாங்க, எல்லாமே கட் ஆயிடும். அவங்களுக்கு அந்த நிர்வாகம் பண்ண தெரியாது. ஏன்னா யார் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பண்ணணும். அப்படின்னா திமுக தான் வரும், இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும். அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு அதுதான். வேற யாரும் யாரும் வர முடியாது. ஏன்னா வாய்க்கு வேணா பேசிக்கலாம், யார் வேணாலும். அந்த கட்சி வரும் இந்த கட்சி வரும், வேற எந்த கட்சி வரதுக்கு வாய்ப்பு இல்லை. திமுக தான் திரும்ப ஆட்சி பிடிக்கும்.
புது நடக்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டு பார்க்க போனா ஏடிஎம்கே வந்தாதான் மட்டும்தான் நல்லா இருக்கும். ஏடிஎம்கே ஆட்சி வந்தா மட்டும்தான் நல்லா இருக்கும். மற்றபடி பிஜேபியோ மற்ற திமுகவோ எந்த கட்சி வந்தாலும் சரியா இருக்கும். ஏடிஎம்கே மட்டும்தான் நல்லா இருக்கும். கூட்டணியே தேவையில்லை, இப்ப இருக்கிற கூட்டணியே போதுமானது.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியை பிடிக்கும். அதுல திராவிட முன்னேற்ற கழகம் மு க ஸ்டாலின் தான் திரும்பவும் முதல்வர்
அப்படின்னு சொல்லி இருமாப்போட பேசுறாங்க திமுக காரங்க. மைனஸ் ஆகும் அப்படின்னு
நடக்க போற சட்டசபை தேர்தலில் அவரு நிக்கிற தொகுதியில முதல்ல ஜெயிப்பாராங்கிறத பார்க்க சொல்லுங்க. அவரு ஜெயிக்கிறதே கஷ்டம். அவரு நிக்கிற தொகுதியில எப்படி இருந்தாலும் கடலூர் மாவட்டத்துலதான் அவரு கெஸிங் பண்ணி நிப்பாரு.
எனக்கு வந்து dmk
ஆயிரம் ரூபாய் பணம் மகளிர் அவங்களுக்கு உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அது ஒரு சிறப்பா இருக்கு. இன்னும் ஸ்கூல் பசங்களுக்கு நல்லா சிறப்பா செய்யறாங்க. இன்னும் பஸ்ல மகளிருக்கு ஃப்ரீ டிக்கெட் கொடுக்குறாங்க, டிக்கெட் இல்லாம, அதுவும் ஒரு இதா இருக்கு. இன்னும் சில அதிக அதிகப்படியான திட்டங்கள்லாம் இருக்கு. அது இன்னும் சொல்ல முடியல, எவ்வளவு திட்டங்கள் கொடுத்துருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து vijay வந்தா மக்கள் நல்லா தெளிவா இருக்கும், நல்லா இருக்கும். இளைய தளபதி நாட்டுக்கு நல்லா தமிழ்நாட்டு நல்லா செய்வார், போவார், பார்த்துக்குவார். இவங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா எல்லாம் சாப்பிட்டு ஏப்பட்ட கட்சி ரெண்டு கட்சியுமே. அதெல்லாம் மக்கள் விசுவாசமா செஞ்சு தலைவர் vijay வந்து செஞ்சு கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும்.
அண்ணாமலை வந்து நல்லா செய்வாருன்னு நினைக்கிறேன். அவர் மக்களை ஏமாத்தி அந்த ஆயிரம் ரூபாய் பஸ் பஸ் ஓசின்னு பஸ் ஓசி பஸ் தான் இப்ப கர்நாடகாவில இதுலையும் மக்களை குழப்புனது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல bjp ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா நல்லா இருக்கும்.
மக்கள் நல்லா செய்யணும்னு சொல்றீங்க.
நல்லா கண்டிப்பா செய்வாங்க. இது ஊழல் இல்லாத ஆட்சியா இருக்கும்.
திமுகவுல வந்து அரசியல் வந்து எப்படி நடக்குதுன்னா பரம்பரை அரசியல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து மாற்றங்கள் நாங்க எதிர்பார்க்கிறோம், நிறைய எதிர்பார்க்கிறோம். இப்ப வந்து vijay சார் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு வந்து நான் ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்ல கிடையாது. யாரு வந்தாலும் நல்லா பண்ணணும். அதாவது seeman இருக்காரு, எல்லாருமே ஓகே தான். வேணா பரம்பரை அரசியல் வேணாம், அதை மட்டும் மாத்தணும் மக்கள்.
ஸ்டாலின் நல்லா தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஆட்சியை வந்தா நல்லா தான் நடக்கும். ஒண்ணு ரெண்டு தவறுகள் இருந்தா அவர் எல்லாம் பண்ணுவாரு, எல்லாம் செய்வாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப எல்லாமே நல்லதுதான் பண்ணிட்டு இருக்காரு. மக்கள் எல்லாம் ஃப்ரீயா பஸ், டவுன் பஸ் எல்லாம் ஃப்ரீயா போறாங்க வராங்க, எல்லா சலுகையும் இப்ப செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப வந்து போன வருஷம்லாம் வந்து குடும்ப தலைவர்கள்லாம் ஆயிரம் ஆயிரம் பணம் கொடுக்குறாரு. எல்லாம் மக்கள் எல்லாம் நல்லா நல்லதான் செய்யறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால வந்து திரும்பவும் ஸ்டாலின் ஆட்சி அமைச்சா நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு எங்களுடைய கருத்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருப்பி dmk தான் ஆட்சி.
dmk தான் சார் ஆட்சி அமைக்கும் கண்டிப்பா, அதுல எந்த மாத்தம் இல்லை சார்.
படிச்சா சொல்றீங்க அவங்க தான் வருவாங்க.
ஆமா சார், கண்டிப்பா அதான் சார் வரும்.
மேட்டை வெட்டி பள்ளத்துல போட்டா தான் சமத்துவம், பள்ளத்தை வெட்டி மேட்ல போட்டா அது படுகொலி.